கூட பழகுனவங்க, அதாவது நம்ம கூட இருந்த சொல்லி சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
விருச்சிகம் ராசிபலன் மார்ச் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சிந்தனையில் குழப்பம் ஏற்படும் நாள். தொழில் மற்றும் பணியிடத்தில் அதிக பொறுப்புகள் வந்து சேரும். உயர் அதிகாரிகளுடன் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டிய நிலை ஏற்படும். ஆதரவாக இருந்தவர்கள் தூரமாகலாம். இதனால் சற்று மன உளைச்சல் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நிதானமாக செயல்பட்டு முக்கிய முடிவுகளை ஆழமாக சிந்தித்து எடுப்பது நல்லது. ஒன்று. சிந்தனை போக்கில் குழப்பங்கள். தோன்றும் எண்ணங்களை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். முக்கிய முடிவுகளை அவசரப்படுத்த வேண்டாம். குடும்ப, வேலை, தொழில் சார்ந்த விஷயங்களில் ஒரே நேரத்தில் பல சிந்தனைகள் வருகின்றனவென நினைக்கலாம். தன்னம்பிக்கையுடன் சிந்தனை செய்யுங்கள். குழப்பங்களை விலக்குங்கள். இரண்டு. பணி நிமித்தமான பொறுப்புகள் அதிகரிக்கும். பணி அல்லது தொழிலில் கூடுதல் வேலைச்சுமை ஏற்படும். மீதியில் இருந்து வரும் வேலைகளை சிறப்பாக நிர்வகிக்க வேண்டும். புதிய பொறுப்புகளை ஏற்க நேரிடலாம். ஆனால் அதை அணுகும் முன் ஒருமுறை சிந்திக்கவும். சிறிது அமைதியாக இருந்தாலே பிரச்சனைகளை சமாளிக்கலாம். மூன்று. உயர் அதிகாரிகளிடம் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். அதிகார பதவியில் இருப்பவர்களிடம் வாக்குவாதம் வேண்டாம். மனப்போக்கு மற்றும் பொறுமை மிகவும் முக்கியமானவை. கடமைக்குரிய பணிகளை முழுமையாகச் செய்துவிடுங்கள். அதிகாரிகள் முன்பு மிதமான மொழியில் பேசுவது நல்லது. நான்கு. ஆதரவாக இருந்தவர்கள் விலகும் நிலை. சில நெருக்கமானவர்கள் தூரமாகலாம். இதனால் மன உளைச்சல் ஏற்படலாம். நண்பர்களோ குடும்பத்தினரோ முன்னணியில் இல்லாமல் போகலாம். மற்றவர்களிடமிருந்து அதிக எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ள வேண்டாம். தன்னம்பிக்கையைக் கொண்டு நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். ஐந்து. மற்றவர்கள் செயல்பாடுகளில் தலையிடாமல் இருப்பது நல்லது. பணியிடத்திலும் குடும்பத்திலும் மற்றவர்களின் விவகாரங்களில் தலையிட வேண்டாம். மற்றவர்களின் விஷயங்களை ஆழமாக ஆராயாமல் தங்கள் வழியில் செல்ல விடுங்கள். சமாதானமாக இருத்தல் பல பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க உதவும். அச்சத்தை விட நிதானமாக செயல்படுவது நல்லது. ஆறு. கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படவும். பணம் சம்பந்தமான ஒப்பந்தங்களில் மிகுந்த கவனம் வேண்டும். பணத்தை யாருக்கேனும் கொடுக்கும் போதும் கடனாக வாங்கும் போதும் ஓர் ஆய்வு செய்ய வேண்டும். உறுதியாக நம்பிக்கை உள்ளவர்களுடன் மட்டுமே பணவரவு செயல்பாடுகளை மேற்கொள்ளுங்கள். மிகவும் அவசரமாக எதையும் செய்யாதீர்கள். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். நட்சத்திர பலன்கள்.
விசாகம், குழப்பங்கள் ஏற்படும். முக்கிய முடிவுகளை விரைவாக எடுக்க வேண்டாம். அனுஷம், விட்டுக் கொடுத்துச் செல்லவும். உங்களுக்கே இன்றைய அமைதியான அணுகுமுறையே நல்லது. கேட்டை, சிந்தித்துச் செயல்படவும். எந்த முடிவையும் ஆழமாக யோசித்து எடுக்கவும். இன்று செய்ய வேண்டியவை. செய்யும் எந்த முடிவாக இருந்தாலும் நிதானமாக எடுத்துக் கொள்ளுங்கள். உயர் அதிகாரிகளுடன் பண்பாக நடந்து கொள்ளுங்கள். மற்றவர்களின் விவகாரங்களில் மிகுந்த கவனத்துடன் இருப்பது நல்லது. நண்பர்கள், உறவினர்கள் மறுக்கலாம், ஆனால் அதை கவலைப்பட வேண்டாம். இன்று தவிர்க்க வேண்டியவை. வியாபார பணிகளில் புது ஒப்பந்தங்களை எடுக்க வேண்டாம். மற்றவர்களின் வேலைகளில் தலையிட வேண்டாம். கணிசமான தொகையை முதலீடு செய்ய வேண்டாம். ஆவேசமாக முடிவுகளை எடுக்க வேண்டாம். நாளின் சிறப்பு. இன்று விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சற்று குழப்பமடையக்கூடிய நாள். ஆனாலும் நிதானமாக செயல்பட்டால் பிரச்சனைகள் குறையும். உயர் அதிகாரிகளுடன் அமைதியாக இருப்பது முக்கியம். கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருங்கள். தன்னம்பிக்கையை இழக்காமல் சிந்தித்து செயல்பட்டால் நாள் சாதகமாக முடியும்.